கிமு எழுபது எண்பதுகளிலே சீரிய தேசத்தவர்கள், இன்றைக்கும் சீரியா இருக்கிறதே டமாஸ்கஸ், அவர்கள் தேவாலயத்தை ரொம்ப உடைத்து வைத்திருந்தார்கள். அப்போ உலக சரித்திரத்திலே இன்னும் ஒரு விஷயம் நடந்தது. கிரேக்கர்கள் தோல்வி அடைந்து ரோமர்கள் உலகத்தை ஆள ஆரம்பித்தார்கள். ரோமர்கள் உலகத்தை ஆள ஆரம்பிக்கும் போது, இப்போ இந்த இந்த சம்பவத்தை நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். ரோமர்கள் உலகத்தை ஆள ஆரம்பிக்கும் பொழுது அவர்களிடத்தில் போதிய அளவு அதிகாரிகள் இல்லை கைப்பற்றின தேசங்களை ஆளுவதற்கு. நிறைய குட்டி குட்டி தேசங்கள் அல்லவா? அப்போ அவர்கள் இப்படி ஒன்று செய்தார்கள். இந்த தேசத்தை ஆளுவதற்கு ஒரு ராஜா, அந்த தேசத்தை ஆளுவதற்கு வேறொரு ராஜா, இந்த தேசத்தை ஆள இன்னொரு ராஜா, அந்த தேசத்தை ஆள இன்னொரு ராஜா. அப்போ நான்கு தேசங்களுக்கு நாலு ராஜாக்கள். ஆனால் இந்த நாலு ராஜாக்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும்? ரோமர்களாகிய எங்களுக்கு கீழ்ப்படுகிறவர்களாய், அவர்கள் ஆளும் மக்களை விட எங்களை மதிக்கின்றவர்களாய், எங்கள் சார்பாக அவர்களை ஆளுகின்ற ராஜாக்களாய் இருக்க வேண்டும். அதனால் அந்த ராஜாக்கள் ஒழுங்காக இந்த கடமையை செய்கிறார்களா என்று பார்ப்பதற்கு இந்த நான்கு ராஜ்யங்களுக்கும் ஒரு ரோம ஆளுநர் இருப்பார். ஆனால் என்ன விஷயம் என்றால், அந்த நாட்டை ஆளுவதற்கு அவர்களில் ஒருவரையே ராஜாவாக்க கூடாது. அந்த ராஜாவை கொண்டு வந்து இவர்களை ஆள வைக்க வேண்டும். இங்கே இருந்து ஒரு ராஜாவை எடுத்து இவர்களை ஆள வைக்க வேண்டும். இங்கே ஒரு ராஜாவை எடுத்து வேறு இடத்திலே ஆள வைக்க வேண்டும். இதுதான் அவர்களுடைய சூட்சுமம். புரிகிறதா? அவர்களில் ஒருவனையே ராஜாவாக்கினால் ஜனங்களோடு சேர்ந்து ரோமர்களுக்கு எதிராக புரட்சி பண்ண தொடங்கி விடுவார்கள். இப்படி இருக்கும் பொழுது இந்த யூதேயாவை ஆளுவதற்கு ஒரு ராஜா தேவை. யூதேயாவை ஆளுவதற்கு ஒரு ராஜா தேவை. யாரும் முன்வரவும் இல்லை, யூதர்கள் மத்தியிலிருந்து யாரையும் எடுக்கவும் முடியாது என்று அங்கலாய்த்துக் கொண்டிருக்கும் பொழுது கிறிஸ்துவுக்கு முன் அறுபதுகளிலே ஒருவர் ரோம பேரரசை நாடினார். அவர் அங்கு வந்து சொன்னார், ரோம பேரரசே, நாங்கள் யூதேயாவிலே வாழுகிறோம், ஆனால் யூதர்கள் அல்ல. ஓ, அப்படியா? யார் நீங்கள்? நாங்கள் ஏதோமியர்கள், ஏசாவின் வம்சத்திலே வந்தவர்கள். அப்படியா? யூதேயாவிலே என்ன செய்கிறீர்கள்? அது என்னவென்றால் மன்னா, நாங்கள் சேயீர் என்ற மலையிலே தான் வாழ்ந்து வந்தோம்.
அங்கே நபாத்தியர்கள் என்று சொல்லுகின்ற வட அரபி கூட்டம் ஒன்று வந்து கிட்டத்தட்ட நூறு வருடங்களுக்கு முன்பு எங்கள் எல்லாரையும் கொன்று போட்டு அந்த தேசத்தை அழித்து அதை கைப்பற்றி விட்டார்கள். அதற்குத்தான் இப்போ பெட்ரா என்று பெயர், ஜார்டனில் இருக்கிறதே பெட்ரா அது. ஆனால் ராஜ குலத்தாராகிய ஏன் நாங்களும் எங்கள் குடும்பத்தாரும் மாத்திரம் எங்கள் சொத்துக்களோடு பொக்கிஷங்களோடு தப்பியோடி யூதேயாவுக்கு வந்து கடந்த நூறு வருடங்களாக யூதேயாவிலே வாழுகிறோம். அப்போ நாங்கள் யூதர்கள் அல்ல, அதனால் நீங்கள் எங்களை ஏற்படுத்தினால் அவர்களை ஆள, நாங்கள் அவர்களை உங்கள் சார்பாக ஆளுகிறோம். நீங்கள் எங்களுக்கு பணம் கொடுக்க தேவையில்லை, ஏனென்றால் நாங்கள் வசதி படைத்தவர்கள். எங்களுக்கு நீங்கள் அரண்மனை கட்டித்தர தேவையில்லை, நாங்கள் சும்மாவே எங்களுடைய வீடுகளை அரண்மனைகளை போலத்தான் கட்டி வைத்திருக்கிறோம் ராஜகுலம் என்றபடியினால். இதை கேள்விப்பட்ட ஜூலியஸ் சீசர் மனமகிழ்ந்து அவர்களில் மூத்த ஒருவரை யூதேயாவின் ராஜாவாக ஏற்படுத்தினார். அப்போ யூதேயாவின் ராஜாவாய் ஏற்படுத்தப்பட்ட அவர்களுக்கு ஒரு ராஜ நாமம், ராஜ பெயர் வழங்கப்பட்டது. அதுதான் ஏரோது. புரியுதா? ஏரோது மன்னர் ஐந்து பேர் நாம் சந்திக்கிறோம். ஏரோது மன்னர்கள் ஐந்து பேர் இருந்தார்கள். பெரிய ஏரோது, ஏரோது அந்திப்பா, ஏரோது அகிரிப்பா ஒன்று, ஏரோது அகிரிப்பா ரெண்டு, இப்படி ஐந்து ஏரோதுக்களை நாங்கள் நாம் சந்திப்போம். அந்த ஐந்தாவது, அதாவது அகிரிப்பா இரண்டாவது அகிரிப்பா ராஜா ராஜா காலத்தில் தான் அவர்கள் இல்லாமலாக்கப்பட்டார்கள். நான் மாலையிலே அதை சொல்வேன். இப்போ ஏரோதுக்கள் என்கின்ற ஏதோமியர்கள் யூதர்களை ஆளத் தொடங்கி விட்டார்கள் அல்லவா ரோமர் சார்பில். அப்போ யூதர்களுக்கு இது கொஞ்சம் பிரச்சனையா இருக்குமா இல்லையா? யோசித்து பாருங்கள். யாக்கோபின் வம்சத்தில் வந்த யூதர்கள் நூறு வருடங்களுக்கு முன்பு அகதிகளாய் ஓடி வந்த இந்த ஏதோமியர் ராஜ குடும்பத்துக்கு உள்ளே வந்து வாழ அனுமதித்தார்கள். மற்றபடி இப்போ அவர்கள் எங்களை ஆளப் போகிறார்கள் என்றால் யூதர்களுக்கு அது பிடிக்குமா? பிடிக்காது. ஆகவே அந்த பெரிய ஏரோது என்ன செய்தான்? சீரியர்களால் உடைத்து பழுதாக்கப்பட்டு வைக்கப்பட்டிருந்த அந்த செருபாபேல் கட்டின தேவாலயத்தை திருத்த ஆரம்பித்தான். புரியுதா? இந்த யூதர்களை சந்தோஷப்படுத்த, யூதர்களை தன் வசம் இழுத்துக்கொள்ள அவன் அந்த தேவாலயத்தை திருத்தி கட்ட ஆரம்பித்தான். நிறைய உடைந்திருந்தது. தூண்களை போட்டான், நல்ல கூரை வடிவமைத்தான், வேலிகள் அமைத்தான். அப்புறம் அந்த தேவாலயத்தின் பின்புறம் இருக்கிறதே, மழையினால் அந்த தண்ணீர் கசிந்து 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 மண் கொஞ்சம் கொஞ்சமாக சரிய ஆரம்பித்திருந்தது. ஏரோது என்ன செய்தான்? பாரிய கற்களை கொண்டு வந்து ஒரு பெரிய மதிலை கட்டினான். பெரிய ஒரு மதில், ரீடைனிங் வால். அந்த பெரிய மதிலை கட்டி அந்த மண் சரிவை தடுத்தான். ஆனால் உண்மையில் அந்த திருத்த வேலைகளை அந்த ஏரோது தொடங்கினது கிறிஸ்துவுக்கு முன் இருபதிலே. அதை தொடங்கினவன் பிறகு செத்து போனான். அதற்கு பிறகு வந்த ஏரோது அந்த வேலையை தொடங்கினான். அப்புறம் அவனும் செத்து போனான். அதற்கு பிறகு வந்த ஏரோது அந்த வேலையை தொடங்கினான். எல்லா ஏரோதுக்களும் யூதர்களை காக்காய் பிடிப்பதற்காக அந்த தேவாலயத்தில் ஏதாவது திருத்த வேலைகளில் ஈடுபட்டார்கள் கிபி அறுபத்தி நாலு வரை. அப்போ கிமு இருபதிலிருந்து கிபி அறுபத்தி நாலு வரை என்றால் கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு எண்பத்தி ஐந்து வருடங்கள் அந்த ஆலயம் பழுது பார்க்கப்பட்டது. எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலை என்று பாருங்கள். அந்த ஏரோதுவால் கட்டப்பட்ட அந்த மதில் மாத்திரம்தான் இன்று மிச்சம் இருக்கிறது. அந்த மதிலுக்கு தான் மேற்கு சுவர், வெஸ்டர்ன் வால், வெயிலிங் வால், புலம்பல் சுவர் என்றெல்லாம் பெயர். அது தேவாலயத்தின் ஒரு சுவர் அல்ல. அந்த தேவாலயத்தின் பின்புறம் மேற்கு புறம் மண் சரிவை தடுக்க ஏரோதினால் கட்டப்பட்ட ஒரு சுவர். அப்போ அறுபத்தி எண்பத்தி நாலு வருடங்கள் ஏரோது அந்த ஏரோதுக்கள் அந்த ஆலயத்தின் திருத்த வேலைகளை செய்தபடியினால் அந்த ஆலயத்துக்கு இன்னொரு பெயர் உண்டு, ஏரோதுவின் ஆலயம், ஹெரட்ஸ் டெம்பிள். அப்போ ஹெரட்ஸ் டெம்பிள், ஏரோதுவின் ஆலயம் என்று சொல்லும் பொழுது நீங்கள் நினைக்க கூடாது ஏரோது தேவனுக்கு ஆலயம் கட்டினான் என்றோ, அவன் அவனுடைய பெயர் அது சும்மா, அவன் யூதர்களை காக்காய் பிடிக்க செய்த ஒரு விஷயம். ஆனால் இந்த தேவாலயம் தான், செருபாபேல் கட்டின இந்த தேவாலயம் தான் இயேசுவானவரின் வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்டிருந்தது. இயேசுவானவர் பிறந்தவுடன் அவரை கொண்டு போய் பிரதிஷ்டை பண்ணினது இந்த தேவாலயத்திலே. சகரியா ஆராதனை செய்து கொண்டிருக்கும் பொழுது தேவதூதன் வந்து உனக்கு ஒரு மகன் பிறப்பான், யோவான் என்று பெயரிடு என்று சொன்னது இந்த தேவாலயத்திலே தான்.
இந்த தேவாலயத்தை தான் இயேசுவானவர் இரண்டு முறை சுத்திகரிக்கிறார். யோவான் இரண்டாவது அதிகாரத்தை நீங்கள் வாசித்தால் இயேசுவானவர் கானா ஊரிலே தண்ணீரை திராட்சை ரசமாக்கின முதலாவது அற்புதத்தை செய்த பின்பு நான்காம் அதிகாரத்திலே இருபத்தி எட்டாம் வசனத்திலே அதே கானா ஊரிலே தனது இரண்டாவது அற்புதத்தை செய்ய முன்பு தனது முதலாம் அற்புதத்துக்கும் இரண்டாம் அற்புதத்துக்கும் இடையில் அவர் எருசலேமுக்கு போகிறார். நல்லா கவனிங்க, அவரது முதலாம் அற்புதத்துக்கும் இரண்டாம் அற்புதத்துக்கும் இடையில் அவர் எருசலேமுக்கு போய் எருசலேமில் இந்த காசுக்காரர்கள், இந்த இந்த பறவைகளை மிருகங்களை எல்லாம் விற்கிறவர்கள், இந்த மேஜைகளை எல்லாம் புரட்டி அவர் பெரிய ஒரு ரகளை பண்ணி ஆலயத்தை சுத்திகரித்தார். என் வீடு ஜெப வீடு எனப்படும் என்பதுதான் அவருடைய தாற்பயம். என் பிதாவினுடைய வீட்டை நீங்கள் கள்ளர் குகையாக்கினீர்கள் என்றார். ஆனால் நீங்கள் மத்தேயு இருபத்தி ஓராம் அதிகாரத்தை வாசித்தால் இயேசுவானவரின் கடைசி வாரத்தில் அவர் கழுதையின் மேலும் கழுதை குட்டியின் மேலும் ஏறி அவர் மக்கள் ஓசன்னா துதிபாட உள்ளே வந்து அன்றைய தினம் அங்கிருந்து விட்டு அவர் போய் மறுநாள் வந்து என்ன செய்கிறார்? தேவாலயத்தை திரும்ப சுத்திகரிக்கிறார். அப்போ இயேசுவானவர் ஊழியத்தை ஆரம்பித்த புதிதில் முதலாவது அற்புதம் செய்த கையோடு வந்து அந்த தேவாலயத்தை சுத்திகரிக்கிறார். அடுத்து மூன்று வருடங்களுக்கு பிறகு அவரது கடைசி வாரத்தில் ஒரு தடவை வந்து தேவாலயத்தை சுத்திகரிக்கிறார். இரண்டு முறை அந்த தேவாலயத்தை சுத்திகரிக்கிறார். அது என்னத்தை காட்டுகிறது? எவ்வளவு சுத்திகரித்தாலும் இந்த யூதர்கள் மறுபடி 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 அதை வியாபார ஸ்தலமாக, கள்ளர் குகையாக மாற்றிக் கொண்டிருந்தார்கள் என்பதை தான் காட்டுகிறது. அந்த தேவாலயத்தில் வைத்துத்தான் இயேசுவானவர் பல ரகசியங்களை பேசி உபதேசிக்கிறார். யோவான் எட்டாம் அதிகாரம் இருக்கிறதே, என்னை பொறுத்தவரை இயேசுவானவரின் செய்திகளில் இறையியல் ததும்பி இருக்கும் ஒரு அதிகாரம் என்றால் அது யோவான் எட்டு தான். பெரிய ஒரு அதிகாரம். அந்த அதிகாரத்திலே அவர் பயங்கரமான சத்தியங்களை எல்லாம் அவிழ்த்து விடுகிறார். எங்கே வைத்து நடக்கிறது? தேவாலயத்திலே வைத்து நடக்கிறது. அதுதான் அந்த தேவாலயத்தின் மகிமை. செருபாபேல் செருபாபேலுக்கு சொல்லப்பட்டது சகரியா மூலமாக, ஆகாய் மூலமாக மகிமை. கடைசியில் அந்த இரண்டாவது அகிரிப்பா என்கின்ற ஏரோது யூதர்களோடு சேர்ந்து ரோம அரசாங்கத்துக்கு விரோதமாக சில குழப்பங்களை விளைவிக்க ஆரம்பித்தான்.
அப்பொழுது வெஸ்பசியன் என்று சொல்லுகின்ற ரோம பேரரசன் தனது மகனாகிய தீத்தஸ், தீத்து என்று சொல்லுகின்ற தளபதியை அனுப்புகிறார். அந்த தீத்தஸ் என்பவர் பிளேவியஸ் சில்வா என்னும் இராணுவ தளபதியோடு வந்து நான்கு வருடங்கள் எருசலேமை முற்றுகையிட்டு கடைசியிலே அவர்கள் அந்த தேவாலயத்தை இல்லாமலாக்கி எரித்து விடுகிறார்கள். இதை குறித்து தான் இயேசுவானவர் சொன்னார். அவருடைய சீஷர்கள் இந்த தேவாலயத்தின் அழகை சுட்டி காட்டும் பொழுது ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடிக்கு இதுவையெல்லாம் அகன்று போகும் என்று இயேசுவானவர் சொன்னார். புரிகிறதோ? இதுதான் இரண்டாவது தேவாலயம்.